Ange lingua gloriosi.
Veritas தமிழ்ப்பணி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் உங்கள் Geo damin. கடந்த பல்வேறு நிகழ்வுகளில் நம்ம தொடர்ந்து காலநிலை மாற்றம் பற்றியும் அதோட அதற்கு காரணமாக இருப்பவர்கள் இது குறித்த ப விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அதில் அதனுடைய தொடர்ச்சியாக மிக முக்கியமான ஒரு பங்கை பார்க்குறோம். எப்போவுமே காலநிலை ஒரு சூழல் குற்றவாளி இவர் தான் அப்படின்னு சொல்லிடுறோம். அப்போது எப்போவுமே அவர் வந்து அவர் தன்னைத்தானே நிரூபிச்சிக்கக்கூடிய அல்லது தன்னைத்தானே நல்லவராக காட்டிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறார். அந்த சூழல் வந்து இங்கே இந்த ஒவ்வொரு குற்றவாளிகள்ட்டையும் ஏற்படுது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு காட்டுறதுக்காக நிறைய ப்ராடக்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் கடையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒரு க்ரீன் லேபிள் ஒட்டியிருப்பாங்க. எக்கோ ஃப்ரெண்ட்லி, க்ரீன் அல்லது ஆர்கானிக் இப்படிங்கிற வார்த்தைகளை சேர்த்து, அல்லது கார்பன் நியூட்ரல் அல்லது இந்த மாதிரியான ரினியூவபிள் எனர்ஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இதுவே வந்து ஒரு வியாபாரமாக மாறி இருக்குது. இன்னைக்கு ஆர்கானிக் கடைகள் பெருகக்கூடியதையும் இது ஒரு இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு சுற்றுச்சூழல் பார்வை வந்து ஓரளவுக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்னைக்கு பல்வேறு நிறுவனங்கள், அதுவும் சூழல் குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள், தங்களை வந்து நல்லவர்களாகவும் சூழலை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் காட்டிக்க கொள்ளக்கூடிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஃபேமஸான ஒரு குளிர்பானம், நீங்கள் எந்த குளிர்பானத்தை வேணாலும் மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த குளிர்பானம் என்ன அப்படின்னா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கிளாஸ் பாட்டிலில் தான் ப்ராடக்டை வித்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு போனாங்க. இன்னைக்கு விளம்பரங்களில் மட்டும் திரும்ப கடந்த இரண்டு ஆண்டுகளாக எல்லா விளம்பரங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா கடையில் இருக்கிறது பிளாஸ்டிக் பாட்டில் தான், ஆனால் விளம்பரங்களில் வந்து கிளாஸ் பாட்டில் தான் அவங்க காட்டுவாங்க. இந்த மாதிரியான மாற்றங்களை நிறைய இடங்கள்ல ரொம்ப நுட்பமாக செய்து நம்ம அதை பார்க்கும்போது அப்படியே ஒரு கூலான ஃபீல் வரும். இது ஒன்றும் சுற்றுச்சூழலுக்கு பாதி பாதிப்பு கொடுக்கக்கூடியதில்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். இதைத்தான் நிறைய நிறுவனங்கள் உருவாக்குது. இது எந்த விதத்தில் இங்கே சுற்றுச்சூழலுக்கு எதையாவது நன்மையை செய்திருக்குதா அப்படின்னு பார்த்தா துரதிருஷ்டவசமாக இங்கே பெரிய அளவில் குறிப்பிடத்தக்க நன்மை எதுவும் இல்லை. ஒரு ஒன்றிரண்டு சின்ன உதாரணங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு காலத்தில் குண்டு பல்பு இருந்தது. அது அதிக அளவில் மின்சாரத்தை உறிஞ்சக்கூடியது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வரக்கூடிய எல்இடி பல்புகளோ அல்லது எல்சிடி பல்புகளோ அதை விட குறைவாக மின்சார பயன்பாட்டை கொண்டவை. அப்போ ஒரு ஒப்பீட்டளவில் ஒரு குண்டு பல்பை விட காலநிலை மாற்றத்துக்கு ஒரு எல்இடி அல்லது எல்சிடி பல்பு குறைந்த அளவு தான் பங்களிக்குது. ஆனால் அதே நேரத்தில் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீடுகளில் எத்தனை குண்டு பல்பு இருந்தது அப்படின்னு பார்த்தா வீட்டுக்கு நடுவில் உள்ள ஒன்று இருந்திருக்கும், வெளிப்பக்கத்தில் ஒன்று போட்டிருப்பாங்க. மொத்தம் ரெண்டு அல்லது அதிகபட்சம் போனால் டாய்லெட்டும் சேர்த்து மூணு குண்டு பல்புக்கு மேலே ஒரு வீட்டில் இருந்திருக்காது. இன்னைக்கு எத்தனை எல்இடி எல்சிடி பல்புகள் ஒவ்வொரு ரூமில், இந்த சுவரில் ஒன்று, அந்த சுவரில் ஒன்று, இங்கே ஒரு டியூப் லைட் போட்டிருப்பாங்க, வார்ம் லைட் ஒன்று போட்டிருப்பாங்க, ஒயிட் லைட் ஒன்று போட்டிருப்பாங்க. எவ்வளவு அலங்கார விளக்குகள் காம்பவுண்டில் மட்டும் ஒவ்வொரு பத்தடிக்கும் சுற்றி அவ்வளவு லைட்ஸ் போட்டிருக்கும். அப்போ தொழில்நுட்பங்கள் மாறினாலும் எனர்ஜி எஃபிஷியன்சி வந்தாலும் ஒட்டுமொத்த மின்சார பயன்பாடு ஒரு பத்து இருபது வருஷங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் ஒரு லேண்ட்லைன் ஃபோன் அதிகபட்சம் வந்திருக்கலாம், அல்லது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் இருந்திருக்கலாம். இன்னைக்கு வீட்டில் ஒரு பத்து பிளக் பாயிண்ட் இருந்தால் கூட நமக்கு போதுமானதாக இல்லை. நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒரு மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்குது. அது போக லேப்டாப்பு, அந்த லைட்டு, இந்த லைட்டுன்னு எவ்வளவோ அப்ளையன்சஸ் வச்சுருக்கோம். ஹேர் ஸ்ட்ரைட்டனர் ஒன்று வச்சுருப்பாங்க, ட்ரிம்மர் ஒன்று வச்சுருப்பாங்க, எவ்வளவோ பொருட்கள், மிக்சிக்கு ஒன்று, கிரைண்டருக்கு ஒன்றுன்னு அவ்வளவு ப்ளக் பாயிண்ட், வீடு முழுசும் ப்ளக் பாயிண்ட் இருந்தாலும் நமக்கு பத்தாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்திருக்கு. அந்த அளவுக்கு மின்சார பயன்பாடு அதிகரிச்சிருக்குது. இங்கே இன்னொன்று நம்ம யோசிச்சு பார்க்கலாம். வாகனம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோம். இந்த வா எனக்கு எனக்கு வந்து வண்டி வந்து பயங்கரமாக பெட்ரோலை காலி பண்ணிடும், ஒரு நூறு கிலோமீட்டருக்கு இவ்வளவு லிட்டர் பெட்ரோல், அதாவது கூடுதலாக பெட்ரோல் கன்சியூம் பண்ணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். அப்போ அவர் வந்து அந்த வண்டியை பயன்படுத்துகிறாரு அப்படின்னா எப்போவுமே அவருக்கு ஒரு சென்ஸ் இருக்கும். என்னென்னா, நம்ம அதிகமாக வண்டியை பயன்படுத்தணும் அப்படின்னா நிறைய தூரம் இந்த பெட்ரோல் வெஹிக்கிளை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய பெட்ரோல் கன்சியூம் ஆகும், இது வந்து கார்பன் எமிஷனுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பார். ஆனால் இதுவே வந்து எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கிற வண்டியை வந்து அவர் மார்க்கெட்டில் பார்க்குறாரு. அவங்க வந்து எங்கள் வண்டி வந்து ரொம்ப க்ரீன் வண்டி, ரொம்ப ஹை ஃபியூல் எஃபிஷியன்சி இருக்கக்கூடிய வண்டி அப்படின்னு அதை ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோம். அப்போ இவர் வந்து நல்லா செலவு பண்ணி ஓகே இது சுற்றுச்சூழலுக்கும் நல்லது, நமக்கும் நல்லா வசதியாக இருக்குது, கெத்தாகவும் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதை வாங்கிக்கிறார். வாங்கினார் அப்படின்னா இவ்வளவு நாள் அந்த வண்டியை வெறும் பத்து கிலோமீட்டர் ஓட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தார் அப்படின்னா இனி அவர் ஹை எஃபிஷியன்சி வண்டியை வச்சுட்டு ஐம்பது கிலோமீட்டரோ நூறு கிலோமீட்டரோ போவார். அதாவது எவ்வளவுக்கு ஒரு பொருள் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதை விட கூடுதலாக பல மடங்கு அந்த பொருட்களுடைய பயன்பாடு அதிகமாகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ சுற்றுச்சூழல் பார்வையில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே க்ரீன் சொல்கிறதோ ஆர்கானிக் அப்படின்னு சொல்லக்கூடியதோ எந்த அளவுலையும் பெரியதளவாக உமிழ்வை குறைக்கிறதுல பங்களிக்கிறது இல்லை. வெறும் விற்பனை அதிகரிக்கிறதையும் இந்த நா பெரிய நிறுவனங்கள், சூழல் குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய பெருநிறுவனங்கள் லாபத்தை அதிகரிக்கிறதுலையும் தான் பங்கு பெறு பங்கு வைக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ பிளாஸ்டிக் அப்படின்னு சொன்னோடனே கேரி பேக்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான சுற்றுச்சூழல் பிரச்சனை. எல்லாருமே ஒரு ப ஒரு தடவை கடையில் வாங்கிட்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க. இந்த கேரி பேக்ஸ்னாலே இப்போ உலகம் முழுசும் நாசமாக போயிடுச்சு, கடல்கள், ஏரிகள், நம்முடைய சுற்றுச்சூழல் முழுசும் மா நாசமாயிடுச்சு அப்படிங்கிற புரிதல் இன்னைக்கு நிறையவே வந்திருக்குது. அப்போ இந்த இடத்துல நிறைய பேர் என்ன ப்ரொமோட் பண்ணுறாங்க, இந்த பெரு நிறுவனங்கள் திரும்ப என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, நான் வந்து மட்கும் பொருள் அல்ல, நான் நூறு சதவீதம் மட்கக்கூடிய நெகிழி அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் இன்னைக்கு வர்றதை பார்க்குறோம். இன்னைக்கு பெரிய பிராண்டட் கடைகளில் போனீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த மட்கக்கூடிய நெகிழி அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை தான் பேக் பண்ணி கொடுக்குறாங்க. உண்மையிலே இது மட்கக்கூடிய நெகிழி தானா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய சுவாரஸ்யமான இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான உண்மைகள் தெரிய வரும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிஐஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்திய அரசு நிறுவனம் தான் இந்த உற்பத்தி பொருட்களை எல்லாம் தர நிர்ணயம் செய்யக்கூடியது. அந்த நிறுவனத்துடைய தலைவர் என்ன அப்படின்னு சொ என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவில் இதுவரை முழுமையாக மட்கக்கூடிய ஒரு நெகிழி அப்படின்னு நாங்கள் எதையுமே பார்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இன்னைக்கு மார்க்கெட்டில் மட்கக்கூடிய நெகிழின்னு இல்லாத பெரிய கடைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு hundred percentage organic, hundred percentage compostable இப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிட்டு நிறைய உற்பத்தி பொருட்கள் கடைகளில் வரதை பார்க்குறோம். அதை அதை தாண்டியும் ஒரு பொருள் மட்கிறதுனால மட்டுமே சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானதாக மாறிடுமா மாறிடுமா அப்படின்னு பார்த்தா நமக்கு எல்லாருக்குமே குடிக்கக்கூடிய வாட்டர் பாட்டில், அந்த பத்து பதினஞ்சு ரூபாய்க்கு வரக்கூடிய வாட்டர் பாட்டில் தெரியும், கிளியர் டிரான்ஸ்பரண்டான வாட்டர் பாட்டில். அந்த வாட்டர் பாட்டிலில் மட்டுமே நூறுல இருந்து நானூறு வகையான கெமிக்கல்ஸ், வேதிப்பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நூற்றுக்கணக்கான கெமிக்கல்ஸ் வந்து இதில் நிறம் கொடுக்கறதுக்கோ அதற்கு உறுதித்தன்மை கொடுப்பதற்கோ அல்லது நெகிழ்வுத்தன்மை கொடுப்பதற்கோ இந்த பிளாஸ்டிக்கில் சேர்க்குறாங்க. அப்போ மட்குச்சுது அப்படின்னா அந்த நெகிழி மட்கும் போது இந்த வேதிப்பொருட்கள் என்னவாகும்? வெறுமனே வந்து ஒரு மட்கக்கூடிய பொருளிலிருந்து ஒரு நெகிழியை தயாரிக்கிறதுனால மட்டுமே அது சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானதாக மாறிடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்கு அதற்கு கார்பன் எமிஷனுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஒவ்வொரு பொருளை உற்பத்தி செய்யும் போதும் அது கார்பன் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கார்பன் வாயுவினுடைய அளவை அதிகரிக்குது. அது காலநிலை மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. ஒரு நெகிழி மட்கக்கூடியதாக இருப்பதால் மட்டுமே அது எப்படி சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானதாக மாறிடும்? மட்கக்கூடிய நெகிழியை நான் கண்மூடித்தனமாக உற்பத்தி செய்துட்டே இருந்தேன் அப்படின்னா அந்த உற்பத்தியும் கூட சுற்றுச்சூழலுக்கு பா தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். அப்போ இங்கே மட்கக்கூடிய நெகிழியை பயன்படுத்துவதை விட ஒரு நீடித்து உழைக்கக்கூடிய பை, அது நெகிழி பையாவே இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டியூரபிளான ஒரு லாங் லாஸ்டிங்கான ஒரு கட்டப்பையையோ அல்லது எதையோ ஒன்று எடுக்கிறது தான் இதனை விட பாதுகாப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடுகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனில் முன்னாடியெல்லாம் டிஸ்போசபிள் பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அரசாங்கம் அதில் நிறைய பொருட்களை தடை பண்ணியிருக்குது, கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகரிச்சிருக்குது. இப்போ சர்ச்சில் கூட நிறைய ஃபங்க்ஷன்ஸு, அன்பு விருந்து அதெல்லாம் நடத்துனாங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த டிஸ்போசபிள் பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸை குறைச்சிட்டு இந்த பாக்குத்தட்டில் செய்கிறது மாதிரியான பொருட்கள் நிறைய பயன்படுத்துகிறாங்க. அது வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆனால் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஏன் நம்ம எவர் சில்வர் தட்டை நம்ம ஆர்கானிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறது இல்லை, அல்லது அதை வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி பிளேட் அப்படின்னு சொல்கிறது இல்லை? இப்போ இந்த நிறுவனங்கள் தொடர்ந்து அது வந்து அது ஒரு மட்கக்கூடிய பொருளாகவே இருந்தாலும் சரி, தொடர்ந்து விற்பனை செய்யக்கூடிய, தொடர்ந்து லாபம் ஈட்டக்கூடிய பொருட்களை மட்டுமே வந்து இவங்க இவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக, அவங்க லாபம் ஈட்டுவதற்காக இதை வந்து ஒரு green product, eco friendly product அல்லது சேஃப் ப்ராடக்ட் அப்படின்னு நம்ம மேலே திணிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அப்போ நம்ம இங்கே பயன்படுத்தக்கூடிய, பாரம்பரியமாக நாம் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய, ட்ரெடிஷ்னலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய பல்வேறு சூழலுக்கு பாதுகாப்பான பொருட்களை விட்டுட்டு இந்த ஏமாற்று வலைக்கு பின்னால் பல் பல்வேறு நேரங்களில் சிக்குண்டு போயிடுறோம். இது மிக முக்கியமாக காலநிலை மாற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. உதாரணமாக இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, சமூகமாக சேர்ந்து பல்வேறு நேரங்களில் நம்ம செய்கிறது, ஆலயத்தினுடைய சுற்றுப்புறத்தை தூய்மை செய்கிறது மாதிரி பல்வேறு பகுதிகளில் இளைஞர்கள்லாம் சேர்ந்து வந்து வாங்க நம்ம பீச்சை க்ளீன் பண்ணுவோம், ரோடை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. இப்போ இதில் ஆழமாக நுட்பமாக பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு நிறுவனங்களுமே இந்த பீச் கிளீனப் மாதிரியான விஷயங்களில் பல்வேறு கடற்கரை பகுதிகளில் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறத பார்க்க முடியும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடியதும் ஒரு வணிக வலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த நெகிழியை கண்மூடித்தனமாக உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துட்டு நாங்கள் அங்கே பீச்சை க்ளீன் பண்ணியிருக்கோம், இங்கே க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய தவறான சூழலை பாதிக்கக்கூடிய மோசமான ப உற்பத்தி பொருட்களில் நம்ம கவனம் போயிடாமல் இருக்கிறதுக்கு திசை திருப்புறதுக்காக நாங்கள் அங்கே குப்பை அள்ளுறோம், இங்கே குப்பை அள்ளுறோம், இதை க்ளீன் பண்ணோம், அதை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு நம்மக்கிட்ட காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது பொதுமக்களாகிய நாம் எந்த வகையிலையும் இந்த திசை திருப்பல்களுக்கு ஆளாகி விடாமல், இந்த பச்சை பாசாங்கு நடவடிக்கைகளுக்கு ஆட்பட்டு விடாமல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது, சரியான நடவடிக்கைகளை அடையாளம் கண்டு அவற்றை முன்னெடுக்க வேண்டியதும் மிக முக்கியமான நம்முடைய கடமையாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக அடுத்தது, இப்போ நம்ம நம்ம போதுமான அளவு விழிப்புணர்வு கிடைச்சிருச்சு. அப்போ சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு நாம் என்ன செய்யலாம், அல்லது இந்த காலநிலை மாற்ற பேரழிவை தடுப்பது எப்படி, இதற்கு உலகளாவிய அளவில் என்ன நடவடிக்கைகள் ஏற்ப எடுக்கப்பட்டு வருகின்றன, அதனுடைய நிலை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.